எல்லாரும் கையெல்லாம் மச்சு விட்டு உனக்கு இருக்குதுடா உனக்கு அப்படின்றான். ஏய், இவ்வளவு திமிராவா பேசுற? இருக்குதுடா. நான் என்ன சொல்றேன், அந்த பார், வானத்திலும் பூமியிலும் சகல அரிது அதிகாரம் பெற்ற இயேசு கிறிஸ்து என் ஆண்டவர். ஆமென். நான் சொல்றேன், தோ பாதாளத்திலும் ஜீவனுக்கான திறவுகோல் என்கிட்ட இருக்குதுன்ற, மரணத்துக்கான திறவுகோல் என்கிட்ட இருக்குது. நான் இப்ப நான் செத்து பாதாளத்துல போய் பார்த்துட்டு கூட நான் போனோம்னா நான் பரலோகத்துக்கு போவேன். எனக்கு அது முக்கியம் கிடையாது. நான் என்ன சொல்றேன், ஆண்டவர் உங்களுடைய சித்தம் என்ன சித்தம்? அவருடைய உள்ளத்தின் அவருடைய அவருடைய இருத இருதயத்தின் துடிப்பை பார்க்கணும், துடிப்பை பார்க்கணும். அவருக்கு அவருக்கு இதை செஞ்சா இதை செஞ்சா அவருக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத பார்க்கணும். அப்படின்னு நான் ஆராய்ஞ்சு பார்த்தா அவர் சொல்றாரு, சாகாம இந்த பூமியில உயிர் வாழ்ந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்றாரு. ஏன் ஆண்டவர்னு கேட்டா, எல்லாரையும் அவன் வந்து என்னுடைய பரிசுத்தவான்கள், என்னுடைய ஊழியக்காரர்கள் எல்லாரையும் அவன் முழுங்கிட்டான். அவன் அந்த பெருமையில இருக்கிறான். அந்த பெருமையில இருக்கிறவன முழுகிற ஒரு ஆள் வந்தா அவன் எவ்வளவு அனுபவம் இருக்கும் அவனுக்கு பாருங்க. இந்த உலகத்தை படிச்சு இவ்வளவு வருஷங்கள் ஆகுது, எவ்வளவு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆள் வரணும்னா சாவாம இருந்தா தான் முடியும். சாவாம இருந்தா தான் முடியும். அந்த சாவாம இருந்தா தான் இவன் பின்னாடி பண்ணுகிறான் பாரு எல்லா வேலையும். சாவாம இருந்தா என்ன என்ன ஆகும்? சாவாம இருந்தா எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா வரும், ஜீவனுடைய வளர்ச்சி அதிகமா வரும், ஜீவனுடைய காரியங்கள் அதிகமா புரியும், ஜீவனுடைய வெளிச்சம் அதிகமா வரும். வந்துச்சுன்னா இவனை எதிர்த்து நிக்கும் போது இவனுடைய ராஜ்யம் தரமட்ட குனியும். அதைத்தான் சொல்றேன். உன் நண்பன் யாருன்னு சொல்லு, உன் கேரக்டர் சொல்றேன். உன் எதிரி யாருன்னு சொல்லு, உன் கெப்பாசிட்டி என்னன்னு சொல்றேன், உன் திறன், உன்னுடைய திறன், உன்னுடைய ஆற்றல் என்னன்னு சொல்றேன்றாரு. அப்போ நான் எதிரி சூஸ் பண்ணிட்டேன். அவன் எப்படி எப்படிப்பட்ட எதிரி? இவங்கெல்லாம் பிசாசே போ, சாத்தானே போ அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், சாத்தானே வா, என்கிட்ட மோதி பார் அப்படின்னு கூப்பிடுறேன். ஹலோ, ஒண்ணுமே புரியல உங்களுக்கு. வாடா, மரணத்துக்கிட்ட மரணத்தை மரணத்தை தன்னுடைய மரணத்தினால ஜெயித்த என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவன் எனக்குள்ள வந்திருக்குது, அவருடைய ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டிருக்குது. அதனால என்னுடைய மரணத்தை யார் முடிவு பண்ணணும்? ஆண்டவர் சொல்றாரு, நானே முடிவு பண்ண மாட்டேன், நீ தான் முடிவு பண்ணணுன்றாரு. அப்போ என் மரணத்தை நான் தான் முடிவு பண்ணுவேன், யார் முடிவு பண்ண முடியாது. ஹலோ, நான் என் எதிரியை பார்த்துட்டேன் சொல்றான், தனி ஒருவன்ல அவன் இவனை விட பயங்கரமா இருப்பான் பாருங்க. அரவிந்த் சாமி நல்லா அழகா இல்ல? அவன் அழகா நல்லா பயங்கர செல்வாக்கு மிக்க ஒரு ஆளா இருப்பான், அறிவுலையும் பயங்கர ஜீனியஸ். இவன் வருவான் பாருங்க, ஜெயம் ரவி ஒரு போலீஸா வருவான், சாதாரண போலீஸா, ஒரு ஒரு இதுல இருந்து ஒரு அடிமட்டத்துல இருந்து வருவான், என்ன மாதிரி கடையில இருந்து ஆஹ் அடிமட்டத்துல இருந்து வருவான். அவன் இந்த உலகத்தையும் ஆண்டு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல இருப்பான் அரவிந்த் சாமி. அவன் கிட்ட போய் சாதாரணமான ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மோதுவான், இன்டெலிஜென்ட். அவன் சொல்லுவான் ஒரு டைலாக், அவன் பணத்துக்கு பின்னாடி ஓடுறான், நான் குற்றத்துக்கு பின்னாடி ஓடுறேன். ஹலோ, அவன் பணத்துக்கு பின்னாடி ஓடுறதால அவனுக்கு தெரியாது அவன் என்னென்ன குற்றம் செய்து இருக்கிறான் அப்படின்றத கண்டுபிடிக்கிறது யாரும் வர மாட்டாங்கன்னு அவன் நினைச்சுன்னு இருக்கிறான். நான்.